Good afternoon friends. இன்றைக்கி வந்துட்டு ஒரு சூப்பர்பான Amla sweet தான் நம்ம வந்து செய்ய போகிறோம். ஆம்லா வந்துட்டு நெல்லிக்காய் வந்துட்டு பெரிய நெல்லிக்காய் வாங்கி ஒரு 1/4 கிலோ போல் சூப்பராக துருவி வச்சுருக்கேன் நைஸாக. ஒரு 1/4 கிலோ நாட்டு சர்க்கரையும் எடுத்துக்கணும். நெல்லிக்காய் எவ்வளோ எடுக்கிறோமோ அதுக்கு சமமாக நாட்டு சர்க்கரையும் எடுத்துக்கணும். நெல்லிக்காய் ஃபுல்லாக வந்து விட்டமின் சி தான் இருக்குது நெல்லிக்காயில். அவ்வளோ இம்யூனிட்டியாக இருக்கும் குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா. இப்போ ஒரு ட்ரையான பேன் வந்து ஸ்டவ்வில் வச்சுட்டு ஆன் பண்ணி ரெண்டுமே வந்து அதில் போட்டுட்டு 1/4 கிலோ நெல்லிக்காய் துருவுனதும் 1/4 கிலோ நாட்டு சர்க்கரையும் போட்டுட்டு ஃபுல்லாக வந்துட்டு உங்களுக்கு அதுவே மெல்ட் ஆகி நல்லா அதை அப்சர்வ் பண்ணிக்கும். அந்த நெல்லிக்காய் எல்லாத்தையுமே நல்லா சுருங்கி வரணும். நான் காட்டுறேன் உங்களுக்கு எப்படி இருக்கும்னு. இப்போ பாருங்கள், நல்லா மெல்ட் ஆகிட்டு ஜீரா மாதிரி வருது பாருங்கள். நம்ம ஒதுக்கி பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி ஜீரா மாதிரி வரக்கூடாது. இன்னும் நல்லா வந்துட்டு அது டைட் ஆகணும். அப்போ தான் வந்துட்டு உங்களுக்கு 1 இயர் வரைக்குமே நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சிங்க அப்படின்னா கெட்டே போகாது அது. இப்போ வந்துட்டு பார்த்திங்கன்னா ட்ரையாக அது வந்து நம்ம ஒதுக்கணும் அப்படின்னா அதில் வந்து அந்த மாதிரி பபுள்ஸ் எல்லாம் வராமல் நல்லா அப்சர்வ் பண்ணியிருக்கணும் அந்த இதுவை. நம்ம வந்து எதுவுமே சேர்க்கலை இதில், இந்த 2 இன்க்ரீடியன்ட்ஸ் மட்டும்தான் சேர்த்துருக்கோம். ஒரு நல்லா ஆறுனா கண்ணாடி பாட்டிலில் போட்டு வச்சு டெய்லி ஒரு ஸ்பூன் குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்க அப்படின்னா அவ்வளோ இம்யூனிட்டியாக இருப்பாங்க. இப்போ எங்கே போய் விளையாடினாலும் யார் கூட விளையாடினாலும் பிள்ளைங்களுக்கு ஒன்றுமே வராது. இன்னும் ஒரு டிப்ஸ் என்னென்னு கேட்டால் அதில் வந்துட்டு நம்ம தேன் கூட வந்துட்டு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். தேன் இருந்தது அப்படின்னா ஒரு 50 ml ஊற்றிட்டு வச்சுக்கோங்க. இது வந்து நீங்கள் நிறைய குவான்டிட்டி கூட செய்துட்டு கண்ணாடி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா 1 இயர் வரைக்குமே நல்லாயிருக்கும். ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.